வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெஜிடபிள் கூட்டு தான். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காய்கறி கூட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு குக்கர் வச்சிடுறோம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு 4 பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டாச்சு. இப்போ அதிலே இப்போ நம்ம பச்சை மிளகா ஒரு 4 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் சவு சவு, கேரட்டு, பீன்ஸ் இது 3 காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல, சரிங்களா? வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளானது தான், ஈஸியாக செய்யலாம். இப்போ நம்ம வெங்காயம் பொடி இது மிளகாய் பொடி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இப்போது வதங்கிட்டுருக்கு. இதில் நம்ம காய் வேகிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 2 தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி இதில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும், அதனால் 2 தக்காளி நறுக்கி வச்சு சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி, பச்சை மிளகா, காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 150 கிராம் வந்து பாசிப்பருப்பு ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது காய்கறி, பாசிப்பருப்பு எல்லாமே இப்போ வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம், போதுமான அளவு சேர்த்துக்குங்க, ஏன்னா ரொம்ப தண்ணியாகிடும்.
இப்போது நம்ம தண்ணியும் சேர்த்துட்டோம். இது நல்லா இப்போ கொதி வரும்பொழுது நம்ம விசில் போட்டுடலாம். அதில் ஒரு 2 விசில் வந்தால் போதும், சரிங்களா? இல்லைன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். 2 விசில் போட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சு வருது, சரிங்களா? இந்த நேரத்தில் நம்ம மூடி போட்டுடலாம். போட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போது 2 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தாளித்து கொட்டணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இப்போது ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு எல்லா காய்கறி எல்லாமே வெந்துருச்சு. இதை நம்ம இப்போது தாளித்து கொட்டிடலாம், சரிங்களா? இப்போது பேன் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக தாளிக்கிற உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா வறுத்துருங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நெக்ஸ்ட் இதில் தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி, அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் தேங்காவும் நல்லா வதங்கணும். இப்போது தேங்காய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கூட்டுக்காக, இதை நம்ம அதில் சேர்க்குறோம். இதையும் மீதி வந்து தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது எல்லாமே சேர்ந்துருச்சு. இதில் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கானு பார்த்துங்க. ஏன் நம்ம தேங்காய் வதக்கி போடுறோன்னா, நம்ம ஆஃபீஸ்க்குலாம் எடுத்துகிட்டு போகிறோம், ஸ்கூலுக்குலாம் கொடுத்து அனுப்புறதா இருந்தால் வீணாக போகாமல் இருக்கும். அதுக்காக தான் தேங்காவை வதக்கி போடலாம். வீட்டிலே சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் தேங்காவை அப்படியே கூட போட்டுடலாம் திருகி. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளானது தான். இதை வந்து சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாதத்துக்கு நம்ம போட்டு சாப்பிட்லாம், சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.